ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சேன்னு. காலையில் முதல்ல மாட்டுக்கு தண்ணி விட்டு கொண்டு வயலில் கட்டினேங்க. மூணு மாட்டுக்கும். இது ரெண்டாவது மாடு தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. இது மூணாவது மாடு. அப்படியே ஆடை கொண்டு வந்து வயலில் கட்டினேங்க. ஆடு மேய்ஞ்சிட்ருக்குது. மூணு ஆடு, ஒரு கெடாங்க. கெடா நீங்கள் வீடியோவில் வரல, அது ஓடி போயிடுச்சு. அப்புறம் கன்று குட்டி கொண்டாந்து கட்டினேங்க. மறுபடியும் மூணையும் கட்டிட்டு மாட்டுக்கு குச்சி தோல் உடச்சி போட்டேன். உடச்சி போட்டு அப்புறம் மாமா வீட்டுக்கு வந்துட்டேன். மாமா வீட்டில் வந்து அப்புறம் அந்த மாடு ஒன்று கன்று போட்டுருந்துச்சி. அந்த வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாமா வீட்டில் நான் நாலு மாடு இருக்குது. நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன். எல்லாம் ஷார்ட்ஸில் வரும். ஷார்ட்ஸ் அப்புறம் ஈவினிங் ஃபுல் வீடியோ போடுறேங்க. தேங்க்ஸுங்க. நாளைக்கு சந்திப்போம்.